Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரான்ஸ் மெல்போர்னில் நடைபெறும் India vs Australia final ODI match இந்திய கேப்டன் கோலி டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ். டுடே மேட்ச் இந்திய டீம் லெவனில் அதிரடி 3 மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளனர். அம்பத்தி ராயுடு, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ் இந்த மூவரையும் ரிப்ளேஸ்மெண்ட் செய்து கேதார் ஜாதவ், தமிழன் விஜய் சங்கர் அண்ட் சஹால் டுடே ஃபைனல் மேட்சில் இந்திய அணிக்கு கம்பேக் பண்ணியுள்ளனர். சரி ஓகே, டுடே மேட்சில் ஒரு பேட் அப்டேட் கிடைச்சிருக்கு. இன்றைய மேட்ச் ஆரம்பிக்கும் முன்பே மெல்போர்ன் மைதானத்தில் மிதமான மழையும் லேசான கனமழையும் பொழிந்தது. இதனால் இன்றைய மேட்ச் 3 முறை பிரேக் ஆனது பிரான்ஸ். மேலும் மெல்போர்னில் மேகமும் மிகமூட்டமாக காணப்படுகிறது. இது குறித்து தற்போது கிடைத்த அப்டேட், அங்குள்ள வானிலை மையம் மெல்போர்னில் லேசான மழையும் மிதமான கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர். தற்போது வரை ஆஸ்திரேலியா ஒரு விக்கெட் இழப்பிற்கு 15 ரன்கள் எடுத்துள்ளனர். ஒருவேளை ஆஸ்திரேலியா அணியின் வீக்னஸ் தெரிஞ்சே அவர்கள் தாய்நாடு ஆஸ்திரேலியா ஃபைனல் மேட்சில் மட்டும் மழை வந்து சரியாக ஸ்பைடர்மேன் போல் வந்து காப்பாற்றி விடுகிறதா என்றும், டுடே மேட்ச் மழை குறுக்கிடலாமல் நடைபெறுமா என்றும், இந்திய அணி கிளாஸா வின் பண்ணி கப்ப அடிச்சு தூக்குவாங்களா அல்லது மேட்ச் டிராவ் ஆகுமா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.